Hello friends, welcome back to my channel. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா GM டயட்டில் 7th day last day காலைல எப்பயும் போல் எழுந்திரிச்சோன்னே பெரிய கிளாஸுக்கு ஹாட் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நான் வாக்கிங் போகல, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ நான் இன்றைக்கி வாக்கிங் போகல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் ஃபுட் எடுத்துக்கணும்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நிறைய ஜூஸ் எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸாக வேண்டாம், ஜூஸாக நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய குடிக்கணும், 4 லிட்ரு குடிக்கணும். 10 to 12 class தண்ணி குடிக்கணும். அப்புறம் இன்றைக்கி ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஒரு எக்கு, மஷ்ரூம், சிக்கன், பன்னீர், அந்த மாதிரி இன்றைக்கி ஏதோ ஒரு ப்ரோட்டீன், இல்லை சுண்டல் ஏதோ ஒன்று எடுத்துக்கணும் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு. அல்லது ஒரு சப்பாத்தி, அல்லது ஒரு cup brown rice. Brown rice நாம் அதிகமாக யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் எடுத்துக்கிட்டேன். காலையில் எப்பயும் போல் பெரிய கிளாஸ்க்கு ஒரு ஆஃப் வாட்டர் மெலன் பெருசாக வாங்கிட்டு வந்து ஒரு ஆஃப் வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு கால்வாசி ஒரு பெரிய கிளாஸ்க்கு ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே அதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கால்வாசியாக வாட்டர் மெலன் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு, ஒரே ஒரு தக்காளி போட்டு, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு, நம்ம குழம்புக்கெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்திங்களா குழம்பு மிளகாய்த்தூள், அது ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டு, ஒரு பேக்கெட் காளான் 200 கிராம் காளான் வாங்கிட்டு வந்து அந்த தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதையும் அதில் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். எனக்கு காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த குழம்பு மிளகாய் தூள் மட்டும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டேன். வேறு எதுவுமே நான் போடலை. அப்படியே லைட்டாக சால்ட்டு போட்டு நான் அப்படியே ஒரே ஒரு சப்பாத்தி ஆயிலே இல்லாமல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஜூஸ் குடிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஜூஸ் தண்ணி எடுத்துக்கிறோமோ நம்ம உடம்புலேருந்து டாக்ஸிக்கெல்லாம் வெளியில் ஏற்றி நிறைய யூரின் பாஸ் பண்ணி நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த டே வந்து சூப்பராக போச்சு எனக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வெயிட் லெஸ் ஆகிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நல்லாவே எனக்கு சேஞ்சஸ் ஆகிருக்கு என்னோடய உடம்புல. நான் எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கேன்னு சொல்லி நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணுறேன். இந்த வீக்கில் நான் எப்படிலாம் எனக்கு போச்சுன்னு சொல்லி அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் எடுத்துக்கிட்டேன். மதியம் லஞ்சுக்கு ஒரு சப்பாத்தி, ஒரு 200 கிராம் காளான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் அவ்வளோவும் சாப்பிட முடியல என்னால். நான் ஒரு 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. இந்த டேயில் வந்து நான் நிறைய தண்ணி குடித்தேன். இந்த GM diet பார்த்திங்கன்னா நான் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் GM டயட்டே நான் இருக்கிறேன். இந்த GM டயட்டில் நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் வந்து நான் தண்ணி நிறைய குடிச்சு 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 தண்ணி இப்போ வந்து எனக்கு தண்ணியே எனக்கு டேஸ்ட்டாக தெரிகிற அளவுக்கு நான் மாறிட்டேன். தண்ணியே எனக்கு இனிப்பாக தெரிகிற அளவுக்கு நான் என்னை மாற்றிக்கிட்டேன். தண்ணி நிறைய குடிக்கிறேன், நிறைய நான் யூரின் பாஸ் பண்ணுறேன். எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது என்னோடய பாடியில். நான் உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுறேன் நாளைக்கு நான் எப்படி எவ்வளோ குறைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த டே வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக வெற்றிகரமாக 7th டேவும் நான் முடிச்சிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் 7th day complete பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கால்வாசி வாட்டர் மெலன் எடுத்து பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. என்னோடய வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் 7th டே நாளைக்கு ஷேர் பண்ணுறேன் நான் எவ்வளோ வெயிட் லெஸ் ஆகிருக்கேன்னு சொல்லி. டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.